திடீர்னு ஒரு அசிரீரி வருது. உங்கள் தலைவன் வருகிறான், நீங்கள் போய் அவர்களை சேர்ந்து கொள்ளலாம். அத்தனை பேர் எந்திரிச்சிட்டாங்க. பைபிள் இதை சொல்லுது. அத்தனை பேர் எந்திரிச்சு, மணவாளன் வரப்போகிறார், கன்னிகா ஸ்திரீகள் வாங்க வாங்க, கிளம்புங்க கிளம்புங்க. குறிப்பு தருது பைபிள், சில புத்தி உள்ள கன்னிமார்கள் மணாளன் எப்பொழுது வருவான் என்று தெரியாத காரணத்தினால் தீப்பந்தத்தை எடுத்துக்கொண்டார்கள். இருட்டு வந்துருச்சுன்னா எப்படி அவரை கண்டுபிடிக்கிறது? தீப்பந்தத்தை எடுத்துக்கொண்டார்கள். அவர்கள் தீப்பந்தத்தை எடுத்துக்கொண்டதை பார்த்து புத்தியற்ற கன்னிமார்களும் தீப்பந்தத்தை எடுத்துக்கொண்டார்கள். புத்திசாலி கன்னிமார்கள் கூடுதலான எண்ணெயை எடுத்துக்கொண்டார்கள். ஏ அப்பா, பத்து பேரும் போறாங்க, லைன்ல நிக்கிறாங்க. காலையில சொன்ன செய்தி மத்தியானம் ஆகுது, சாயந்தரம் ஆகுது, ஆறு மணி ஆகுது, ஏழு மணி ஆகுது, இருட்டாயிடுச்சு, மணவாளன் வரவில்லை. பந்தத்தை ஏற்றிக் கொண்டார்கள். மணவாளனுடைய பாதையை பார்த்து வெளிச்சத்திற்கு வெளிச்சத்தோடு காத்திருந்தார்கள். மணவாளன் வருவதற்கு கால தாமதம் ஆயிற்று. உடனடியாக தன் தீப்பந்தத்தை பார்த்தார்கள். தீப்பந்தம் தன்னுடைய ஒளியை மங்கிக் கொண்டே வந்தது. கூடுதலாக எண்ணெய் எடுத்துக்கொண்டு வந்த கன்னிமார்கள் கூடுதலான எண்ணெயை அதில் விட்டில் தீப்பந்தத்தை எரிய வைத்து மீண்டும் காத்திருக்க தொடங்கினார்கள். புத்தியற்ற கன்னிமார்களிடத்தில் கூடுதலான எண்ணெய் இல்லை. அவர்கள் இந்த புத்தியுள்ள கன்னிமார்களிடத்தில் கேட்டார்கள், எங்களுக்கு கொஞ்சம் எண்ணெய் கொடுங்களேன். புத்தியுள்ள கன்னிமார்கள் சொன்னார்கள், நாங்கள் எங்கள் தேவைக்குத்தான் வைத்திருக்கிறோம், உங்களிடத்தில் தருவதற்கு இல்லை, நீங்கள் எண்ணெய் விற்பனரிடம் போய் வாங்கிக் கொள்ளுங்கள். அவர்கள் எண்ணெய் விற்பனையிடம் போய் எண்ணெய் வாங்கிக் கொண்டிருக்கக்கூடிய அந்த வினாடியில் தலைவர் மணாளன் வந்து விட்டார். தனக்காக காத்திருந்த கன்னிமார்களுடன் சென்று கோவிலில் கதவடைத்துக் கொண்டார். விற்பனர்களிடம் எண்ணெய் வாங்கிக் கொண்டு பந்தத்தை எரிய வைத்து ஓடி வந்து பார்த்த கன்னிமார்கள் கண்டு கொண்டார்கள், மணாளன் வந்து போய்விட்டார், தான் காத்திருந்தது வீணாக போய்விட்டது என்று ஓடி வந்து கோவில் அடைப்பட்ட கதவை தட்டுகிறார்கள். குழந்தைகளை, கதை முடிகிறது. தட்டுகிறார்கள். கதவிற்குள் இருந்த ஆண்டவர் சொன்னார், யார் அது? நாங்கள் உங்களுக்காக காத்திருந்த கன்னிமார்கள். நான் வரும்போது நீங்கள் இல்லையே, நாங்கள் எண்ணெய் வாங்குவதற்காக போயிருந்தோம், நீங்கள் யார் என்று எனக்கு தெரியாது. நான் வரும்போது காத்திருந்தவர்களுடன் வந்து கதவடைத்துக் கொண்டேன், நீங்கள் திரும்பி போகலாம். கதை முடியுதுங்க. கடவுள் அவர்களை ஏற்றுக்கொள்ளவில்லை. கூடுதல் ஆயத்தத்தோடு இல்லாதவர்களை வாழ்க்கை மறுதலிக்கிறது என்று பைபிள் ஆண்டவர் மீது கதையை வைத்து சொல்லித் தருகிறது.